ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான ரெசிபினே சொல்லலாம். இன்றைக்கி எல்லாருக்கும் தேவையானதுனே சொல்லாங்க. அப்படிப்பட்ட ஒரு ரெசிபி தான் இது. வந்து இந்த கிழங்கு வந்து முடவாட்டுக்கால் கிழங்குன்னு சொல்லுவாங்க. ஆட்டுக்கால், சைவ ஆட்டுக்கால்னு சொல்லலாம். அது பாருங்கள், அந்த மேலே தோல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஆட்டுக்காலில் இருக்க முடி மாதிரியே இருக்கும். இதை எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த கிழங்கை மட்டும் நம்ம நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கணுங்க. இப்போ இதை நான் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு எல்லா கிழங்கையுமே இதே மாதிரி எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். இது கட் பண்ணுறதே கஷ்டமாக இருக்கும். கத்தி எவ்வளோ ஷார்ப்பாக பெருசாக இருக்குது, ஆனாலும் கட் பண்ணுறது எனக்கு கஷ்டமாக இருக்குங்க. அந்தளவுக்கு இந்த கிழங்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இது சின்ன சின்ன பீஸாக ஆக்கிட்டு நம்ம வந்து சூப்பு எப்பயும் மட்டன் எலும்பு சூப்லாம் போடுவோம் இல்லைங்களா, அது மாதிரி வெஜிடபிள் சூப் போடுவோம்ல, அது மாதிரி எப்படி காய்கறிக்கு நீங்கள் கறிக்கெல்லாம் சூப்பு போடும்போது செய்வீங்களோ அந்த மெத்தடே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதன்படி செஞ்சாலே டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இப்போ நான் சின்ன சின்ன பீஸாக நறுக்கி எடுத்துக்கிட்டேன். வாஷ் பண்ணி குக்கரில் சேர்த்துக்கிறேன். குக்கரில் வச்சு நல்லா வேக விடணும். இது என்ன சொல்கிறாங்க ஆயுர்வேதத்தில் சித்தாவில் எல்லாம் சொல்கிறது வந்து நல்லா ரொம்ப நேரம் வேக விடணும். அதே சமயத்தில் அந்த தண்ணியில் தான் எல்லாமே இறங்கும். அதாவது சூப்பாக சாப்பிடும் போது தான். அதனால் இது அப்படி செய்கிறது தான் பெஸ்ட்டுங்க. இப்போ நான் ஒரு 2 ஸ்பூன் ஜீரகம், ஒரு 3 ஸ்பூன் பெப்பர் அதோடு சேர்த்து இது கூட சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதெல்லாமே சேர்த்துக்கணும். ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன், 4-5 பல் பூண்டு சேர்க்குறேன். அதோட பட்டை ஒரு துண்டு, சின்னதாக கிராம்பு 2, இதெல்லாமே சேர்த்துக்கலாம். நம்ம அப்படி சேர்க்கும் பொழுது நல்லா வாசனையாக இருக்கும், செரிமானமும் நல்லாயிருக்கும். அதுக்காக இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிக்கணும். இது கூட தக்காளியும் சேர்த்துக்கோங்க. நம்ம எப்பயும் சூப்புக்கு போடுற மாதிரி தான். இதுக்கு நான் இன்றைக்கி நிறையா செய்கிறதுனால 3 தக்காளி சேர்க்குறேன். நம்ம எவ்வளோ செய்கிறோமோ அதை பொறுத்து சேர்த்துக்கலாம். டேஸ்ட் வைஸ் நமக்கு பிடிக்கிற மாதிரியும் செஞ்சுக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாய் கீறி அந்த குக்கரில் சேர்க்குறேன். இப்போ இதில் மிக்சி ஜாரில் வந்து அந்த பச்சை மிளகாயை போட்டுறாதீங்க. அரைச்சி எடுத்திங்கன்னா ரொம்ப காட்டமாயிடும். பெப்பர் மட்டும்தான் இருக்கணும். நம்ம அந்த பச்சை மிளகாயோட ஃப்ளேவர் அந்த சூப்பில் வர்றதுக்காக அதில் ஒன்று போட்டிருக்கேன். ரொம்ப இலை என்கிட்ட இருந்ததுனால 2 இலை அதையும் சேர்த்துக்கிட்டேன் குக்கர்லேன்னு சொல்லிட்டு. இப்போ அரைச்ச விழுது அதில் சேர்த்துட்டு தேவையான தண்ணி ஊற்றி நீங்கள் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாங்க. அதாவது நான் சேர்த்துருக்கிறது 1/2 கிலோ கிழங்கு. நீங்கள் வந்து ஒரு பீஸ் மட்டும் இப்போது 1/2 கிலோ வாங்குறீங்கன்னா அதில் ஒரு பீஸ் மட்டும் கூட செஞ்சுக்கலாம். ஒரு 3, நான் இப்போ 3 கிழங்கு வாங்கினேன்னா இந்த சூப்பை வந்து நீங்கள் 6 நாள் கூட செய்யலாம். அளவை பொறுத்து. ஒருத்தருக்கு தான் செய்கிறீங்க, 2 பேருக்கு தான் செய்கிறீங்கன்னா 6 நாள் செய்யலாம். இப்போ நான் ஃபேமிலி ஃபுல்லாக எல்லாருக்காகவும் செய்கிறேன். ஏறக்குறைய 7 பேர் சாப்பிட்ற மாதிரி. அதனால் ஃபுல்லாக நல்லா ஒரு 2 லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றி இது கூட வந்து மஞ்சத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதுக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கிறேன் இதுலேன்னு சொல்லிட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தனியாக நம்ம எதுவுமே சேர்க்க தேவையில்லை, இது போதுமானது. தாளிப்போ எதுவுமே இதுக்கு செய்ய போகிறதில்ல. இது கூடயே நம்ம கருவேப்பிலை மல்லியும் போட்டு அப்படியே நல்லா வந்து விசில் விட்டு ஒரு 4-5 விசில் விட்டு சிம்மில் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் விட்டுருங்க. ஏறக்குறைய அதாவது நீங்கள் பாத்திரத்தில் வச்சு நல்லா வேக விட்டிங்கன்னா அரை மணி நேரம் வேகிற மாதிரின்னு வச்சுக்கலாம். இதெல்லாம் நல்லா ஒன்றா கலந்து விட்டு இப்போ நான் ஸ்டவ்வில் வச்சிட்றேன். நீங்களும் இதே போல் பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ குக்கர் மூடி போட்டு வைக்கிறேன். விசில் வரட்டும், வெயிட் பண்ணுவோம்.
இந்த கிழங்குல ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா? இது முடவாட்டுக்கால் கிழங்கு அப்படின்னும் போதே நமக்கு முடக்குவாதத்தை தடுக்கிறது, நம்ம கை கால் வலி, உடல் சோர்வு எல்லாத்தையுமே தீர்க்கக்கூடியது, குடல் புண்ணை சரி பண்ணக்கூடியது. இதை நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள் கூகுளில், எப்பப்போ எவ்வளோ பெனிஃபிட்ஸ்ன்னு பார்த்தீங்க, அவ்வளோ இருக்குங்க. அதனால் இது கிடைக்கும் போது பயன்படுத்திக்கங்க, விடாதீங்க. எங்கேயாவது மலைப்பகுதிகளுக்கு போனீங்கன்னா அந்த கிழங்கு வாங்கிட்டு வந்துடுங்க. இல்லை உங்கள் ஏரியாவில் கிடைக்குன்னா அதை பயன்படுத்திக்கங்க. இப்போ நான் ஒரு 4-5 விசில் விட்டு 10 நிமிஷம் சிம்மில் போட்டு எடுத்திருக்கேன். சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அப்படியே சூடாக சர்வ் பண்ணிடுவோம். மேலே கொஞ்சம் மல்லி இலைகள் மட்டும் நான் தூவியிருக்கேன், அவ்வளோதாங்க. இது வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த கிழங்கை வந்து நம்ம வந்து அப்படியே சாப்பிட முடியாது. ஆனால் கிழங்கு என்ன செய்யலாம்னா, இப்போ நம்ம எலும்புலாம் வந்து நிறைய பேர் எலும்பு சாப்பிட்ற பழக்கம் இருக்கவங்களுக்கு அதை ஃபுல்லாக நல்லா சிப் பண்ணி எடுப்பாங்க. அதில் இருக்க அந்த சூப் எல்லாமே வரும்ல, அது மாதிரி தான் இது சாப்பிட்டா கொஞ்சம் கரும்பு சக்கை மாதிரி இருக்குங்க. ஆனால் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.